ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ முருகன் வழிபாடுகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வீடுகளில் எல்லாருமே வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். முருகனோட விக்கிரகம் இருந்தது அப்படின்னா அபிஷேகம் பண்ணுவோம். முருகனுடைய வேல் இருந்தது அப்படின்னா வேலுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். இது வந்து பொதுவாக நம்ம எல்லாருமே செய்யறது. முருகன் கோவிலுக்கு டெய்லி போயிட்டு முருகனுடைய நாமத்தை உச்சரிக்கிறது நமக்கு அவ்வளோ பலனை கொடுக்குங்க. கோயிலில் உட்காந்து நம்ம பாடல் படிக்கிறதோட அந்த கோயிலை சுற்றுறது அவ்வளோ பலன்கள் நமக்கு, நம்மளுடைய கர்மாக்கள்லாம் போகும். பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் நம்மளுடைய முருகன் இருப்பார். அந்த மலையை சுற்றும் போது நமக்கு அவ்வளோ அருள் நன்மைகள் நடக்கும், நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம மேலே ஏறி போய் மலையில் முருகனை பார்த்துட்டு வரோமோ அது மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கை படிப்படியாக மேலெழும்பும் அப்படின்றது தான் இதோட பொருள். சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம், இந்த மாதிரி விரதங்கள் மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஏதோ ஒரு தீய சக்தியால் பயப்படுறோம், நம்ம நைட்டில் ஏதோ எனக்கு ஒரு மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குது, என் வீட்டில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா முருகனுடைய வேல் பித்தளையாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும் உங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி அதை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அந்த வேலில் தினமும் ஒரு எலுமிச்சம்பழம் குத்தி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி நாற்பத்தெட்டு நாள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்பாரு வழிபாடு செஞ்சுட்டு வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு படை வீடோட உண்டியலில் போய் வேண்டிக்கிட்டு அந்த வேலை வந்து கொடுத்துட்டு வந்துடுங்க. இப்படி செய்யும்போது நம்மளை சுற்றியுள்ள நெகட்டிவ் வைப்ரேஷன், நம்மளுடைய பில்லி சூனியம் இதெல்லாம் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. முருகனுக்கான சக்தி வாய்ந்த மந்திரங்கள் பல இருக்குங்க. வேல் விருத்தம், வேல் மாறல், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். முருகனுக்கு பாட வச்சு அழகு பார்க்கறதுனா அவ்வளோ விருப்பங்க. தன்னுடைய பக்தர்களை பாட வைப்பார் அவர். நம்மளை அறியாமலே நம்ம பாடுவோம். பாட வைத்து அந்த பாடலால் மனமகிழ்ச்சி அடைய செய்து அந்த பாடலுக்கான அருளையும் நமக்கு கொடுப்பாரு. இப்பேற்பட்ட முருகனை நம்ம வழிபாடு செய்யறது நம்ம வாழ்க்கையில் அளப்பரியா நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் மன வலிமையும் நமக்கு கொடுக்கும். திருமுருகாற்றுப்படையில் இடம்பெற்றுள்ள ஒரு அழகான பாடல். அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, அஞ்சு முகம் அப்படின்னா நமக்கு பயம் வரும்போது யார் தோன்றும் அப்படின்னா ஆறுமுகம், ஆறுமுகம் கொண்ட முருகன் நம் முன் தோன்றுவார். வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு மன கஷ்டத்தில் இருக்கோம், இல்லை ஒரு உடல் நோயில் இருக்கோம் அப்படின்னும்போது முருகனோட வேல் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும். நம்ம முருகா அப்படின்னு ஒரு முறை நினச்சா முருகனுடைய இரண்டு கால்களும் நம் முன் தோன்றும். எப்போ இது எல்லாமே நடக்கும் அப்படின்னு முருகா என்று ஓதுவார் முன். உங்களுக்கு கஷ்டம் வரும்போது, பயம் வரும்போது, உடலில் நோய் வரும்போது ஒரே ஒரு முறை முருகா அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டா முருகன் தோன்றுவார் நம் முன், நம்மளுடைய கஷ்டத்தை போக்குவார். இதுதான் இந்த பாடலுடைய பொருள். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் முருகனை பற்றிக்கோங்க. முருகனுடைய திருவருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை, அதனோட முருகனோட வழிபாடை வீடுகளில் செய்யுங்க. உங்களால் எந்த மந்திரமும் சொல்ல முடியல, சொல்ல தெரியல அப்படின்னா முருகா அப்படின்ற ஒற்றை வார்த்தை போதுங்க, நம்ம வாழ்க்கையவே மாற்றும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.